Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்டான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறது பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி சாயங்காலம் டைமில் செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நாம் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன் பாருங்கள். அதாவது நல்லா கடலை விற்கிற வேர்க்கடலை அதை எடுத்திருக்கேன். அதை எடுத்து அந்த வேர்க்கடலை சின்ன சின்ன பீசஸாக ரெண்டாக உடைக்கணுங்க. அதாவது நான் ஒவ்வொரு வேர்க்கடலை எடுத்து கத்தியால் ரெண்டாக கட் பண்ணி எடுக்கிறேன். நல்லா கிட்ட பக்கமாக வச்சு கட் பண்ணுங்க. ஏன்னா அது ஒன்று வந்து வெடிஞ்சு ஓடி போயிடுது. அதனால் பார்த்து கட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாமே ஒன்றை போல் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை எடுத்து ஒரு கப்பில் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேர்க்கடலை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எடுத்து இதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க.
நாம் செய்ய போகிற ஸ்நாக்ஸுக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எலுமிச்சை பழத்தோட இலைங்க நல்லா தூளாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது இலை வந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம லெமன் இருக்குங்களா, அதோட லீஃபு இதுதான் வந்து நான் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் துருவன தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5லேருந்து 6 பூண்டு தோல் உரித்து எடுத்திருக்கேன். நமக்கு வந்து உப்பு தேவைப்படும், அதை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நல்ல ஒரு வேர்க்கடலை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா தனியாய் தூள் அது வந்து 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி சின்ன ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே வந்து பார்த்தா 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம செய்ய போகிற அந்த ஸ்நாக்ஸோடதுக்கு இதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம இதுலேருந்து சில பொருட்கள்லாம் வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். இது தனியாத்தூள், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை நல்லா ஒரு கொர கொரான்னு கூட அரைச்சிக்கலாங்க. பேஸ்ட்டு பார்த்து அரைக்கணும்னு கிடையாது, நம்ம கொர கொரான்னு கூட அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ நாம் அந்த பூண்டு, இஞ்சி, தனியாத்தூள் எல்லாமே சேர்த்து ஒன்றா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். ஒரு பெரிய ஒரு ஸ்டீல் பாத்திரம் பேஷன் எடுத்துருக்கேன் பாருங்கள். அதாவது பவுலு. அதில் வந்துட்டு 1 கப்பு பச்சரிசி மாவு. இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 250 கிராம், 1/4 கிலோ பச்சரிசி மாவு எடுத்து அதில் ஒரு 3 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து டேபிள் ஸ்பூனு 3 எடுத்துக்கோங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
கூடவே வேர்க்கடலை நல்லா பாதியாக வந்து உடச்சி எடுத்திருக்கேன். நான் ஒவ்வொரு பீஸாக எடுத்து கத்தியில் தாங்க கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கட் பண்ண ஈஸியாக தான் இருக்குது. இப்போ அதை நாம் இதில் சேர்த்துக்கலாம். லெமனோட லீஃபு நான் யாரும் சொல்லியிருக்கேன். இது வந்து நல்லா தூளாக வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே தேங்காய் துருவல் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலா இஞ்சி, பூண்டு, தனியா பொடி இது மூணும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 முட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கையை விட்டு. இந்த ஸ்நாக்ஸ் மட்டும் நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்க. அவ்வளோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிறிஸ்ப்னஸ், அதாவது மொறுமொறுப்பு தன்மை நல்லா ஒரு வாரம் 2 வாரம் வச்சுருந்து சாப்பிட்லாம். இதை செஞ்சு நீங்கள் ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா பசங்களுக்கு சாயங்கால டைமில் ஸ்கூல் விட்டு வரப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நாம் வந்து பச்சரிசி மாவு, முட்டை, வேர்க்கடலை இதெல்லாம் நல்லா ஹெல்த்தியான ஒரு பொருள் தான் இதில் சேர்த்துருக்கோம். இப்போது நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுட்டோம். ஒன்றை போல் மசாலா எல்லாம் மாவில் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் உங்களுக்கு அந்த எலுமிச்சை இலை, அதாவது லெமன் லீஃப் அது கிடைக்கலைன்னா நீங்கள் வந்து கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பொடியை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இது கூட நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி எடுத்துருக்கேன், இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரவா தோசை செய்வோம் பாருங்கள், நல்லா நீர் தோசை, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இதில் கலக்கணும். இது வந்து பார்த்தோன்னா எப்படியும் நமக்கு ஒரு 6 லிட்டருக்கு மேலேயே இருக்குது. நான் உங்களுக்கு அந்த பதம் வந்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இது தண்ணியாக இருக்கணுன்றதை. நல்லா மாவு தண்ணி எல்லாம் மசாலா சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. நான் உங்களுக்கு பதம் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்நாக்ஸ் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசம் செஞ்சிங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஏன்னா ஸ்நாக்ஸ் வந்து புதுவிதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போது இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. டேபிள் ஸ்பூன் சீரகம், நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஜீரண சக்தி கூட கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மறுபடியும் நல்லா ஒரு தடவை இதை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெய் வச்சிடலாங்க. வச்சு வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்பவும் போல் சொல்கிறது தான், நல்லா ஹையில் வச்சுட்டு மீடியமில் வந்து எண்ணெய் வந்து தீ வந்து குறைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து அந்த கடாய் ஓரெல்லாம் வந்து எண்ணெய் நல்லா தடவி விட்டுக்கோங்க. மாவு வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த எண்ணெய் வந்து மேலே தெளித்து விடுங்க. நம்ம அப்படியே ஓரம் ஊற்றி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே லைட்டாக எண்ணெயை வந்து தெளித்து விடுங்க. இப்போ அப்படியே நமக்கு கழண்டி வரும் பாருங்க. அது கரண்டியால் பொறுமையாக கொஞ்சம் திருப்பி விடுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக அதுலேருந்து ஒட்டாமல் அப்படியே வரும். வந்தாலே நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக வந்திருக்குன்னு அர்த்தங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம லைட்டாக ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு.
இப்போ நம்ம சுற்றி ஊற்றணும் இல்லைங்களா, இது பாருங்கள் அழகாக கழண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே உரிச்சிட்டு வந்துடும். இது நல்லா வேகணும். அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு கூட. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் முதல்ல பார்த்தே இருக்க மாட்டீங்க. அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் வந்து எண்ணெயில் வேகட்டும். இப்போ நமக்கு பாருங்கள் அந்த கிறிஸ்மஸ் சவுண்டு கேட்குது, மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை வெளியே எடுத்துடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேட்ச் எடுத்துட்டோம். மறுபடியும் எண்ணெய் வந்துட்டு அப்படியே சுற்றி வந்து தடவி விட்டுருங்க. மறுபடியும் இதே போல் ஓரமாகவே விடுங்க. மறுபடியும் லைட்டாக அது மேலே எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அது தனியாக நல்லா கிறிஸ்ப்னஸாக வரணுங்க. அந்தளவுக்கு வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். இது பாருங்கள், நாம் வந்து லைட்டாக அப்படியே மேலே ஊற்றி விட்டோம் இல்லைங்களா, அதில் பாருங்கள் சுத்தமாக வந்து அப்படியே கள்ளி வந்து எண்ணெயில் விழுந்துடும். நம்ம முட்டை அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தான் வந்து கடாயில் வந்து ஒட்டாமல் வருது. இல்லைன்னா நம்ம அப்படியே வந்து கடாயில் சைடில் வந்து ஒட்டிக்கும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்று. நல்லா வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நம்ம குட்டீஸ்க்காக. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸுக்கு எல்லாமே பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு இது வந்து ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு எடுத்து அதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்ப்னஸ் இருக்குன்றதை. 2லேருந்து 3 வாரம் நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா பசங்களுக்கு 2 வாரத்துக்கு வச்சிருந்து கொடுக்கலாங்க. டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும், எந்த குறையும் வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஸ்நாக்ஸை. பசங்களுக்கு சாயங்கால டைமில் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா வந்தால் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.